ஒட்டன்சத்திரம் அருகே சாலை விபத்தில் உயிரிழந்த இரண்டு வாலிபர்களின் உடல்களை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டம் மேற்கொண்டதால் அரசு மருத்துவமனையில் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே வெள்ளிக்கிழமை நிகழ்ந்த சாலை விபத்தில் தனியார் பால் நிறுவன பணியாளர் தங்கதுரை, கதிரவன் இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். விபத்தை ஏற்படுத்திய பொலேரோ காரின் முன் பக்க டயர் வெடித்து நின்றதால் அதில் பயணித்தவர்கள் தப்பி ஓடிவிட்டனர். இந்நிலையில் விபத்து ஏற்படுத்தியவர்களை கைது செய்ய வலியுறுத்தி சடலங்களை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அரசு மருத்துவமனையில் பரபரப்பு ஏற்பட்டது. தப்பி ஓடியவர்களை கைது செய்வதாக போலீசார் உறுதியளித்ததை அடுத்து அவர்கள் கலைந்து சென்றனர்.
சாமியார்புதூர் பக்கத்தில் வந்ததே ஆக்சிடென்ட் ஆகிட்டாங்க சார். ரெண்டு பேருமே ஸ்பாட்டில் அவுட்டுங்க சார். நேற்றுலேருந்து இங்கே வந்து கொண்டு வந்து போட்டிருக்காங்க. ஏழு மணி வரைக்கும் அவங்க எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. காலையில் வந்து பார்த்துமே காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ வந்து கேட்டால் நீங்கள் வாங்கிட்டு போங்க, நாங்கள் அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கிறோங்கிறாங்க. யார் அடிச்சது அந்த பையனை, யார் என்னன்னு ஒன்றுமே தெரியாமல் நாங்கள் எப்படிங்க சார் நாங்கள் வாங்கிட்டு போகிறது?